Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டோரி பற்றி தான். முயற்சி திருவினையாக்கும். நாம் செய்கிற ஒரு சின்ன முயற்சியாவது நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளோட இலக்கை ஈஸியாக அடையவே முடியும். அதை விளக்குற ஒரு கதை தான். இதில் கடவுள் பக்தியை பற்றியும் கூட வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். சரி, இன்றைக்கி என்ன ஸ்டோரிக்கு போவோமா? ஒரு காட்டில் மரபொந்தில் கழுகு ஒன்று இருந்துகிட்டு வருதுங்க. அந்த கழுகுக்கு இறைவன்கிட்ட கண்மூடித்தனமான நம்பிக்கை. அதனால் அடிக்கடி ஒரு பாறை மீது அமர்ந்து தியானம் செய்யுமா. ஒரு நாள் திடீர்னு இறைவன் நாம் தியானம் செய்வது தெரியுமா, இறைவனுக்கு நம்ம பண்ணுற தியானம் தெரியுமான்னு அந்த கழுகுக்கு ஒரு சந்தேகம். பின்னாடி தானாகவே இறைவனுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா அப்படின்னு அதுக்கு அதுவே சமாதானமும் செஞ்சுக்குது. ஒரு நாள் அந்த கழுகு, இன்னைக்கு எனக்கு உணவு கிடைக்குமா, இறைவன் தான் எல்லா உயிருக்குமே படியளப்பவன் இல்லையா அப்படின்னு யோசிக்குதுங்க. உணவு கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்ததும் அந்த கழுகு அமர்ந்து தியானம் செய்யும் பாறை இருக்கு இல்லையா, அது மேலே ஏறி, இறைவா இன்னைக்கு எனக்கு உணவு கிடைக்குமா அப்படின்னு பெரிய குரல் எடுத்து கூவுது. உடனே விண்ணிலிருந்து ஒரு குரல், உனக்கு இன்னைக்கு உணவு உண்டு அப்படின்னு பதில் சொல்லுது. ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இறை தேடும் வேலை கிடையாது, எப்படியும் உணவு வந்துடும் அப்படியோட நம்பிக்கையோடு அந்த கழுகும் பேசாமல் தியானம் பண்ண அந்த பாறை மீது அமர்ந்துருச்சு. நேரம் போகுது, கழுகுக்கு பசி எடுக்குது. ஆனாலும் கண்களை திறக்காமலேயே இறை தியானத்திலேயே அமர்ந்திருக்கு. மதியம் ஆயிடுச்சு, மாலையும் போயிடுச்சு, நைட்டும் வந்துடுச்சு. இறைவன் நம்மளை ஏமாத்திட்டாரே அப்படின்னு மனம் வருந்தியபடி பாறையிலிருந்து புறப்பட தயாராகுது கழுகு. அப்போ ஒரு குரல் கேட்குது, என்ன குழந்தாய் சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது கழுகுக்கு அழுகையே வந்துடுச்சு. குழந்தாய் கொஞ்சம் திரும்பி பாரு, உனக்கு பின்னாடி தான் உனக்கான உணவு இருக்குன்னு. கழுகு பின்னாடி திரும்பி பார்த்தா அங்கே ஒரு பெரிய எலி செத்து இறந்து கிடந்ததுங்க. கழுகு புன்னகை புரிந்தது. இறைவனிடம் இதனை காலம் தாழ்த்தி கொடுத்தாயே அப்படின்னு கேட்டுக்குதான். உடனே இறைவன் பதிலளிக்கிறாரு, உனக்கான உணவு உரிய நேரத்தில் வந்துடுச்சு, நீ தான் அதை தேடி எடுக்காம காலம் தாழ்த்திட்ட, திரும்பி பார்க்கிற சின்ன முயற்சி கூட செய்யாமல் உணவு எப்படி கிடைக்கும்னு இறைவன் கேட்குறாரு. கடுகளவேனும் முயற்சி வேணுங்க. ஒருவேளை உணவு கூட உழைக்காம உண்ணக்கூடாது, அப்போதான் இறைவனோட அருளை பெற முடியும் அப்படின்னு கழுகுக்கு ஆசை கூறி மறைகிறாரு இறைவன். அன்னைக்கு முதல் கழுகு உழைப்பே தியானமாக எண்ணி கடமை செய்ய தொடங்குது. தெய்வ நம்பிக்கை எல்லாரிடமும் இருக்கணும். ஆனால் தெய்வத்தை நம்பியே ஒரு இடத்துலையே இருக்கக்கூடாது. முயற்சி இல்லாமல் எதுவுமே கிடைக்காது இல்லையா? உழைப்பவரை என்றைக்குமே வறுமை நெருங்குவதில்லை. இதுதாங்க முயற்சி திருவினையாக்கும். நம்ம பண்ணுற சின்ன விஷயம் கூட நிச்சயமாக நமக்கு மாற்றங்களை கொண்டு வரும். இறைவன் நமக்கு எப்போவுமே பக்க துணையாக தான் இருப்பார். நாம் தான் நமக்கு அவர் என்ன கொடுத்தாருங்கிறத தேடி கண்டுபிடிச்சி அதை எடுத்துக்கணும். இன்றைக்கி இந்த கதை நல்லா இருந்துச்சுல? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், உங்களுக்கு பிடிச்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.